தொடர்ந்து மற்றும் ஓர் அண்மை செய்தி. கோவை மாவட்டம் காரமடை அருகே ஓடும் சொகுசு காரில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டம் காரமடை அருகே ஓடும் சொகுசு காரில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. KIA Seltos காரில் என்ஜின் பகுதியில் திடீரென தீப்பிடித்ததால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கோவை மாவட்டம் காரமடை அருகே ஓடும் காரில் தீ விபத்து ஏற்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். காரை விட்டு உடனே கீழே இறங்கியதால் அதிர்ஷ்டவசமாக காரின் உரிமையாளர் உயிர் தப்பியிருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. ஆனால் தீ மளமளவென பரவியதால் கார் முழுவதும் எரிந்து சேதமடைந்திருக்கிறது. இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது கோவை செய்தியாளர் காளிதாஸ். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். காளிதாஸ், இந்த தீ விபத்து எப்போது எப்படி ஏற்பட்டது, இது பற்றிய விவரம்.
வணக்கம் உமா. கோவை மாவட்டம் காரமடை பகுதியில் வந்து இன்று காலை சாலையில் சென்று கொண்டிருந்த கார் திடீரென்று தீ விபத்து ஏற்பட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் காரமடையை சேர்ந்தவர் வாசுதேவன். இவர் காரமடை பகுதியில் வந்து பர்னிச்சர் கடை நடத்தி வருகிறார். இந்த நிலையில் இன்று காலை வீட்டிலிருந்து கடைக்கு நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது திடீரென்று காரமடை மேம்பாலம் மீது வந்து அவரது காரில் வந்து கரும்புகை வந்து வர தொடங்கியது. அதனை சுதாரித்துக் கொண்ட காரின் உரிமையாளர் வாசுதேவன் உடனடியாக காரை விட்டு கீழே இறங்கிய போது தீ மளமளவென பிடித்து கார் முழுவதும் எரிந்து சேதமானது. உடனடியாக வந்து வா வாசுதேவன் மற்றும் அங்கிருந்த பொதுமக்கள் வந்து வாளின் மூலமாக வந்து தண்ணீரை ஊற்றி தீயை அணைக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். ஆனால் தீ வந்து அணையவில்லை. அதனைத் தொடர்ந்து மேட்டுப்பாளையம் தீயணைப்புத்துறையினருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தகவல் அறிந்த மேட்டுப்பாளையம் தீயணைப்புத்துறையினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து தீயை அணைத்தனர். மேலும் இது குறித்து காரமடை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் காரில் வந்து ஒயர் ஒயரில் ஏற்பட்ட பழுது காரணமாக வந்து இந்த தீ விபத்தானது ஏற்பட்டிருப்பதாக வந்து முதற்கட்ட தகவல் வந்து வெளியாகியுள்ளது. மேலும் இந்த தீ விபத்தில் வந்து பர்னிச்சர் கடை உரிமையாளர் வாசுதேவன் வந்து அதிர்ஷ்டவசமாக உயிர் தப்பியது குறிப்பிடத்தக்கது. உமா.
உங்களோட விரிவான விவரங்களுக்கு நன்றி காளிதாஸ்.